நடக்கக்கூடிய இந்த வரக்கூடிய சனி பயிற்சி எட்டாம் இடத்துக்கு வரும். இந்த எட்டாம் இடத்து சனி பயிற்சினால சிம்மராசிக்காரங்க பயப்பட தேவையில்லை. கொஞ்சம் கடுமையாக உழைக்க வேண்டி வரும். புதிய திறமைகளை நீங்கள் வளர்த்து கொள்ளக்கூடிய காலகட்டம்னு இதை சொல்லலாம். யாரெல்லாம் புதிய திறமைகளை வளர்த்துக்கிறாங்களோ அவங்கெல்லாம் வந்து இது எட்டாம் இடத்து காலத்தில் மிகப்பெரிய வெற்றி வந்து அடைவாங்க. இந்த நேரத்தில் அச்சம், பயம், கோபம் இது எல்லாத்தையும் நீங்கள் குறைச்சிக்கிறது நல்லது. ஏன்னா எட்டாம் இடம்னாலே கண்டச்சனின்னு சொல்லுவாங்க. அப்படி கண்டச்சனிங்கும் போது உங்கள் உடல் ரீதியாக ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து சரியான முறையில் வைத்தியம் பார்க்கணும். இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தவறான வைத்தியம் பார்ப்பதை நிறுத்திக் கொள்ளணும். சரிங்களா? அதுக்கு இறையர்களை வேண்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா தான் சரியான எதுன்னு உங்களுக்கு தெரிய தொடங்கும். அதனால் தினந்தோறும் இறைவனை வணங்குவதை ஒரு கடமையாக கொண்டு ஒரு ஐந்து நிமிடமாவது இறைவனுக்காக ஒதுக்கி சாமி வந்து கும்பிடணும். அப்படி கும்பிட்டுட்டு உங்கள் குலதெய்வம், இஷ்ட தெய்வம், முன்னோர்களாக வணங்கிட்டு உங்கள் பணியை வந்து செய்து தொடங்கணும். எவ்வளவு கடுமையான வேலை வந்தாலும் அந்த வேலையை செய்வதற்கு தயங்காமல் உற்சாகமாக நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா எல்லையில்லா வெற்றி அடைவதற்கும் இந்த எட்டாம் இடத்து சனி வந்து உதவி செய்வார். யாரெல்லாம் நேர்மையாக இருந்து கடுமையாக உழைக்கிறாங்களோ அவர்களுக்கெல்லாம் இந்த எட்டாம் இடத்து காலத்தில் மிகப்பெரிய லெவலில் கோடீஸ்வரர் கூட வாய்ப்பு இருக்கும்.